Brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
மோகன், இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வடகிழக்கு பருவமழை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடனும் அதே போல அமைச்சர்களுடனும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம், அதே போல கடந்த வாரம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று இந்த மழைநீர் வடிகால் வாரியங்கள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணிகளிலும் ஆய்வு மேற்கொண்டிருந்தார். அதே போல காணொலி காட்சி வாயிலாக நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களிடமும் அதாவது கடந்த வாரம் காணொலி காட்சி மூலமாக பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கியிருந்தார். இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் அதே போல அமைச்சர்களுடனும் இணைந்து தற்போது இந்த பருவமழை தொடர்பான ஆலோசனைகளானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.